ஒரு நான்வெஜ் lunch menu பண்ண போகிறோம். mutton curry, chicken curry, ரசம், சாதம் இதுதான் பண்ண போகிறோம். அரை கிலோ மட்டன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒன்று, ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள். அடுத்து மல்லித்தூள் ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்று, ஒன்றரை, இதில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான உப்பு, மல்லித்தழை கொஞ்சமாக, புதினா தழை கொஞ்சம், ரெண்டு சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, எண்ணெய் ரெண்டு ஸ்பூன். அடுத்து தயிர் வந்து ஒரு ஐம்பது கிராம். இதை இப்போ கலந்து வச்சிடலாம். இப்போ மசாலா போட்டு மட்டனை வந்து கலந்தாச்சு. ஒரு மணி நேரத்துக்கு ஊறட்டும், மூடி வச்சிடலாம். ஒரு கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதை குக்கரில் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம், இதில் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு, நாலு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் ஒன்று, ரெண்டு, ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்று, ரெண்டு, மூணு, இதில் மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், தேவையான உப்பு, எண்ணெய் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ இதை கலந்துடலாம். மசால் வந்து நல்லா தடவியாச்சு. இதில் தண்ணி ஊற்றிடலாம். போதும், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும், ரொம்ப தண்ணி வேண்டாம். அந்த கறி வந்து ஒரு முக்கால் அளவுக்கு முங்கி இருக்கணும், அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம வெந்து வர்றப்போ நல்லா தண்ணி வந்து நிறைய இருக்கிற மாதிரி ஆயிடும். அதனால கம்மியாக தண்ணி ஊற்றினா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோம்னா ரொம்ப தண்ணி மேலே வரைக்கும் தண்ணி வந்துடும் வெந்து வர்றப்போ. அதனால இந்த அளவுக்கு போதும். இப்போ மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சிக்கனை வந்து ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், தண்ணி பார்த்திங்களா, நம்ம முதல்ல கொஞ்சமாக தான் ஊற்றிருந்தோம். ஆனால் வெந்து வர்றப்போ பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி வந்துடுச்சு பார்த்திங்களா. அதுக்காக தான் தண்ணி கம்மியாக ஊற்ற சொன்னேன். இப்போ நம்ம சிக்கனை தாளித்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பிடி மல்லித்தழை. வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அதே சமயம் நல்லா நம்ம எப்பயுமே வதக்குற மாதிரி பொன்னிறமாலாம் வதக்கலை, நல்லா மட்டும் வதக்கியிருக்கேன், பொன்னிறமாக வதக்காமல். ஆனால் வெங்காயம் வந்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் இருக்கணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதை சேர்த்துடலாம். அப்படியே தண்ணியோடு சேர்த்துருவோம். சிக்கனை ஊற்றுனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். சேர்த்துட்டு இப்போ இதை கலந்து விட்டுறலாம். இதுக்கப்புறமா நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். இது நல்லா வெந்து வத்தட்டும். உப்பு எல்லாமே நம்ம முன்னாடியே போட்டோம் இல்லையா, அதனால அதிகமாக உப்பு சேர்க்க தேவையில்லை. சிக்கன் வேக வச்சு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கிரேவி பக்குவத்துக்கு வெந்து வந்துருச்சு. எண்ணெயுமே நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம ரெஸ்டாரண்ட்டெல்லாம் போனோம்னா தனியாக சிக்கனை வேக வச்சு இந்த மாதிரி லாஸ்ட்டாக தாளித்து மசாலாவோட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒவ்வொரு பிளேட்டுக்கு எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டைலில் தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். அது நமக்கு சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே யோசிப்போம் இல்லையா. அந்த சிக்கன் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ஈஸியான வேலை உங்களுக்கு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வேக வச்சு தாளித்து நீங்கள் சிக்கனை கொட்டிடுறீங்க, அவ்வளோதான் விஷயமே. ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் முக்கியமான இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ மசாலா போடுறோம் அப்படிங்கிறதுல தான் டேஸ்ட் இருக்குது. நீங்கள் மசாலாவோட அளவுகளை வந்து கரெக்டான அளவில் சேர்த்துட்டிங்கன்னா யார் சிக்கன் செஞ்சாலும் சரி மட்டன் செஞ்சாலும் சரி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் அந்த வதக்குற நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அப்படி தான். ஒரு டேஸ்ட்டுக்கு மசாலா முக்கியம், அதே போல் நம்ம வதக்குற நேரமும் முக்கியம். இந்த மாதிரி வதக்கி நீங்கள் ஒரு மட்டனோ சிக்கனோ ஏதோ செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கனை இதோட நான் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். மட்டன் ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மட்டனும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. இப்போ தாளித்து விட்டுறலாம். குக்கர் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே மூணு கிராம்பு, மூணு பட்டை, ஏலக்காய் மூணு, கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா மட்டன், அதை சேர்த்துடலாம். இதில் உப்பு எல்லாமே போட்டிருக்கோம், அதனால் வதக்கி விட்டால் மட்டும் போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம்.
பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள். மட்டன் மட்டனில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி வதங்கிட்டுருக்கு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அந்த மசாலா ஊற வச்சோம் இல்லையா, அதையோட சேர்த்தே இதில் ஊற்றிக்கலாம் கொஞ்சம் தண்ணி. கறி முங்குற அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடி உப்பு போட்டிருந்தோம், ஆனால் பத்தாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றுனதுக்காக கொஞ்சம் உப்பு. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். மட்டன் வேக வச்சு அஞ்சு விசில் விட்டு இறக்கியாச்சு. இப்போ இதுவை இப்படியே நம்ம எடுத்து எப்பயுமே சாப்பிட மாட்டோம் இல்லையா, மறுபடியும் வேக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வேகட்டும். இந்த தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா வற்றி கிரேவி பக்குவத்துக்கு வரட்டும். அது வரைக்கும் வேகட்டும். நல்லா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சாச்சு. இந்த சமயத்தில் மட்டன் கொஞ்சம் வேகாமல் இருந்தால் கூட நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியாக இருக்குது மட்டன் குழம்பு, மட்டன் வந்து தண்ணியாக இருந்துச்சு பார்த்திங்களா, அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கெட்டி சேர்ந்து வந்துடும். இப்படி செஞ்சால் மட்டும் இல்லை, எப்பயுமே நீங்கள் மட்டன் சிக்கன் குக்கரில் பண்ணிங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பரிமாறுங்க. அப்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு வந்து நல்லா வெந்திருக்கும். நான்வெஜ்ஜில் மட்டும் இல்லை, வெஜ்ஜிலையும் அதே போல் தான். குக்கரில் செஞ்சிங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இதில் டேஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா. கண்டிப்பாக இந்த மாதிரி மட்டன் நீங்கள் செய்கிறப்போ புதினா கண்டிப்பாக நம்ம செய்கிற அளவுகளை பொறுத்து நீங்கள் கொஞ்சம் அதிகம் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இதில் டேஸ்ட் வந்து அந்த புதினா தான். அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளியெல்லாம் போட்டு மட்டன் குழம்பு செய்வோம் இல்லையா, ஆனால் தக்காளி வந்து மட்டனுக்கு எப்பயுமே கம்மியாக தான் சேர்த்துப்போம். நான் இன்றைக்கி சுத்தமாகவே மட்டனில் வந்து தக்காளி சேர்த்துக்கல. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் எப்பயும் நம்ம சாப்பிட்றத விட இந்த மட்டன் இந்த மாதிரி நீங்கள் மட்டன் கிரேவியோ மட்டன் குழம்பு செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பரோட்டாவுக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இதே போல் மட்டன் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நம்ம தாளிக்கவோ எதுவுமே இல்லை, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது மட்டன் கறி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அடுத்து நம்ம ரசம் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு தட்டி எடுத்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு போல் பூண்டு பல். இப்போ இதை தட்டி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா தட்டி எடுத்தாச்சு. அடுத்து புளி கரைச்சிக்கலாம். ஒரு சின்ன சைஸாக புளி எடுத்து சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதை கரைச்சிடலாம். புளியை கரைச்சிட்டு அதோட சக்கையை எடுத்தாச்சு. இப்போ ரசத்துக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ தாளித்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ரசம் தாளிக்க ஒரு பாத்திரம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். அடுத்து நம்ம ரசத்துக்கு தட்டணும் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதை கலந்து விட்டுருவோம். அடுத்து இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி. இதையும் நல்லா வதக்கிடலாம். தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. ரசம் வந்து நிறைய வெரைட்டியில் பண்ணலாம். ஒன்று இது புளி கூட கரைச்சி நம்ம ரசம் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி வதக்கி கூட ரசம் பண்ணலாம், இல்லை தண்ணியில் வேக வச்சு தக்காளியை வந்து தண்ணியில் வேக வச்சு கரைச்சி கூட நம்ம ரசம் பண்ணலாம். அது நம்ம விருப்பம். ஒவ்வொரு ரசமும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம புளி கரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்துடலாம். புளிப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் அடுத்து நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ ரசத்துக்கு தேவையான தண்ணியும் சேர்த்தாச்சு. தேவையான உப்பு. அடுத்து மல்லித்தழை தூவிக்கலாம். ரசத்துக்கு எல்லாமே கலந்தாச்சு. ரசத்துக்கு புளி சேர்க்குறது மட்டும் புளிப்பு நம்ம தண்ணி ஊற்றுறப்போ புளிப்பு எந்தளவு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரசம் அதிகம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் தண்ணியை அதிகமாக சேர்த்துடக்கூடாது. நம்ம புளிப்பு எந்த அளவுன்னு பார்த்துட்டு அதில் தண்ணி சேர்க்கணும். என்னதான் இருந்தாலும் ரசத்தில் கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா பொங்கி வரட்டும், அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். ரசம் வந்து லைட்டாக பொங்கி வந்து லைட்டாக ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா அருமையான ஒரு மணமான ஒரு ரசம் ரெடி ஆகிருக்கு. தக்காளி ரசம். தக்காளி ரசம் இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். தக்காளியை வதக்கி போட்டு நீங்கள் இந்த மாதிரி ரசம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா நீங்கள் சூப் மாதிரி கூட இது ஒரு கிளாஸில் ஊற்றி நீங்கள் குடித்தா கூட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம சூப் குடித்த மாதிரியே தோணும், அந்த மாதிரி சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
Chicken curry, mutton curry, ரசம், சாதம். அருமையான ஒரு நான்வெஜ் lunch menu செஞ்சு முடிச்சிட்டோம்.